பிரம்ம புராணம் பகுதி பத்து. பிரம்ம புராணத்தின் பகுதி பத்தினை அறிவதற்கு முன்பாக தசீதி, அரிச்சந்திரன், குபேரன் அவர்களின் கதை என்ன, பூமியில் உள்ள தீர்த்தங்களின் சிறப்புகள் என்னென்ன, உலக பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயம் தோன்றிய கதை என்ன, சூரியனுக்குரிய கோவில் எங்கு அமைந்துள்ளது, மகாபலியின் கதை என்ன, தசரத மன்னனின் முன்னோர்கள் யார், மன்னன் யயாதியின் பரம்பரையில் வந்தவர்கள் யார் யார், பிரம்மா எவ்வாறு தோன்றினார், பூமிக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, உலகின் முதல் மனிதன் யார், திரிசங்குவின் கதை என்ன, பூமிக்கு பிருத்வி என்று பெயர் வர காரணம் என்ன, மரம், செடி கொடிகள், பாம்புகள், வல்லூறுகள் எவ்வாறு தோன்றின, தேவாதி தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள் எவ்வாறு தோன்றின என்பன போன்ற பல விளக்கங்களையும் அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய ஒன்பது பகுதிகளையும் பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி ஒன்பதினது முடிவில் உரோமஹர்சனர் முனிவர்களிடம் அத்திமரத்தால் வளர்க்கப்பட்ட பிப்பலா தன் பெற்றோர்களை அழித்த தேவர்களை அழிக்க சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார் என்றும், அந்த தவத்தின் பயனாக சிவபெருமான் அவர் முன் தோன்றியவுடன் தேவர்களை அழிக்க வேண்டும் என்று பிப்பலா வரம் கேட்டார். அதை கேட்ட சிவனோ, என் நெற்றியில் இருக்கும் மூன்றாவது கண் எப்பொழுது உனக்கு தெரிகிறதோ அப்பொழுது உன் விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லி மறைந்தார். அதன் பின்னர் பிப்பலா பல ஆண்டுகள் தவம் செய்து சிவபெருமானின் நெற்றிக்கண்ணை பார்க்கும் ஆற்றலை பெற்றார். ஒரு நாள் அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு கொடிய பூதம் வெளிப்பட்டது. வெளிப்பட்ட பூதமானது பிப்பலாவை நோக்கி உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்க, பிப்பலா தேவர்களை அழித்து விடுக என்று கட்டளையிட்டார். உடனே பூதம் பிப்பலா மீது போர் தொடுத்தது. அதனால் அதிர்ந்து போன பிப்பலா, ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க, தேவர்களை அழிக்க வேண்டும் என்றுதானே நீங்கள் சொன்னீர்கள், தசீதியின் பிள்ளையாகிய நீங்களும் ஒரு தேவர்தானே, ஆகவே தான் அழிக்கும் வேலையை உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன் என்று அந்த பூதம் கூறியது. இதனால் அஞ்சி நடுங்கிய பிப்பலா சிவபிரானை சரணடைந்தார். உடனே சிவபெருமான் பிப்பலாவிடம், எது நடக்க வேண்டுமோ அது நடந்துவிட்டது. தேவர்களை அழிப்பதால் உனக்கு எவ்வித லாபமும் கிடைக்கப் போவதில்லை. இப்பொழுது நீ உன் தாய் தந்தையரை தரிசிக்கலாம் என்று கூறியவுடன் விமானத்தில் தசீதியும் லோபாமுத்திரையும் வந்தார்கள்.
பிப்பலா அவர்களை மனமாற வணங்கினார். மணம் செய்து கொண்டு சுகமாக வாழ்வாயாக என்று அவர்கள் பிப்பலாவை ஆசிர்வதித்துவிட்டு சென்றார்கள். இதுவே தசீதியின் கதை என்று உரோமஹர்சனர் கூறினார். அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் நாகேஸ்வரனின் கதையை கூற துவங்கினார். பிரதிஷ்டனா என்ற நகரை சுரசேனா என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தார். நீண்ட காலம் அவருக்கு மகப்பேறு இல்லை. பல தவங்கள் செய்து இறுதியாக ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் என்ன துரதிர்ஷ்டம், அக்குழந்தை மனித உருவுடன் இல்லாமல் ஒரு பாம்பாகவே பிறந்துவிட்டது. அரசனும் அரசியும் யாருக்கும் சொல்லாமல் அந்த குழந்தையை வளர்த்தார்கள். திருமண பருவம் வந்தவுடன் அந்த பாம்பு பிள்ளையானது, உடனே எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், இல்லை என்றால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறியது. அதனை கேட்ட அரசர் அரசவையில் அமைச்சர்களை கூட்டி நடந்தவற்றை கூறினார். அந்த அமைச்சர்களுள் வயது முதிர்ந்த ஒருவர் ஒரு வழியை காட்டினார். கீழ்த்திசையை ஆட்சி செய்யும் விஜயன் என்ற மன்னனுக்கு போகாவதி என்ற அழகான பெண் இருக்கிறாள். அவளை மணமுடித்து வைக்கிறேன் என்று கூறிவிட்டு பிறகு அந்த வயதான அமைச்சரே விஜயன் மன்னனிடம் சென்று பெண் பேசினார். அவர் ஒத்துக்கொண்ட பொழுது ராஜபுத்திர முறையில் மணமகன் வராமல் அவனுடைய வாளுக்கு மாலையிட்டாள் போகவதி. திருமணம் முடிந்த பிறகு புகுந்த வீட்டிற்கு வந்தாள் போகவதி. மணப்பெண்ணை தனியாக அழைத்து, இந்த வீட்டில் ஒரு தேவன் பாம்பு வடிவத்துடன் இருக்கிறான், அவனுக்குத்தான் நீ மாலையிட்டாய் என்று ஒரு தாதி கூறினாள். தேவன் என்று கூறியவுடன் மணமகள் மகிழ்ச்சியடைந்து பாம்பு கணவனை பார்க்க சென்றாள். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்கள். முற்பிறவியில் இவர்கள் இருவருமே கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானது ஆபரணமாக இருந்திருக்கிறார்கள். பின்னர் இருவரும் முடிவு செய்து கங்கையில் சென்று மூழ்கி எழுந்திட பாம்பு கணவன் அழகான மனித தேகத்தை பெற்றுவிட்டார். நீண்ட காலம் ஆட்சி செய்த பிறகு இருவரும் கைலையை சென்றடைந்தார்கள். இதுவே நாகேஸ்வரனின் கதையாகும் என்று உரோமஹர்சனர் முனிவர்களுக்கு கூறினார். அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் முனிவர்களுக்கு நான்முகனின் கதையை கூற துவங்கினார். முன்பொரு காலத்தில் தேவ அசுர போர் மிக கடுமையாக நடந்தது. இப்போரில் தேவர்கள் தோற்றனர். தோற்றுப்போன தேவர்கள் பிரம்மாவிடம் ஓடி சென்று தங்கள் பரிதாபமான நிலையை கூறி வருந்தினார்கள். அப்பொழுதெல்லாம் பிரம்மாவுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. நான்கு தலைகள் வடிவுக்கேற்ற தலையாகவும் ஐந்தாவது தலை ஒரு கழுதையின் தலையாகவும் இருந்தது.
அவர்கள் குறையை கேட்ட பிரம்மா, நீங்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டால் அவர் ஒருவரால் தான் அசுரர்களை அழிக்க முடியும், ஆகவே உடனே செல்லுங்கள் என்று ஆணையிட்டார். தேவர்கள் சிவனிடம் முறையிட அவர்கள் பால் இரக்கம் கொண்ட சிவபெருமான் தான் ஒற்றையாக நின்று அசுரர்களுடன் போர் தொடுக்கிறேன் என்று கூறினார். அந்த போரினால் அசுரர்களது படை சின்னாபின்னமாகியது. தேவர் உலகத்தை கடந்து பூமிக்கு ஓடி அங்கும் துரத்தப்பட்ட காரணத்தால் கீழ் உலகம் சென்றார்கள் அசுரர்கள். சிவபெருமான் தான் ஒருவராக நின்று போர் தொடுத்தமையின் அவர் உடம்பிலிருந்து வியர்வை துளிகள் வெளிப்பட்டு தரையில் சிந்தின. அந்த துளிகள் ஒவ்வொன்றிலிருந்தும் மாத்திரிகள் எனப்படும் சிவகணங்கள் தோன்றின. இப்பொழுது அந்த மாத்திரிகளும் அசுரர்களை விரட்டியடித்தன. ஒருவாறு அசுரர்கள் ஓடி மறைகின்ற நிலையில் போரில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. கங்கை கரையில் ஏனைய தேவர்களோடு தங்கியிருந்த பிரம்மாவின் கழுதை வடிவுடைய ஐந்தாவது தலை அசுரர்களை கூவி அழைத்தது. நீங்கள் ஏன் அஞ்சி ஓடுகிறீர்கள்? மீண்டும் வந்து சண்டையை துவங்கினால் உங்களுக்கு உதவியாக நான் இருக்கிறேன் என்று அவர்களை கூவி அழைத்தது. இதை கேட்டுக்கொண்டிருந்த தேவர்கள் பிரம்மா தங்களுக்கு துணையாக இருக்க அவரது ஐந்தாவது தலை தங்கள் விரோதிகளாகிய அசுரர்களுக்கு துணை போகிறேன் என்று கூறியது பெரும் கலக்கத்தை விளைவித்தது. செய்வதறியாத தேவர்கள் ஓடி சென்று விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அதை கேட்ட விஷ்ணு, பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை நான் கிள்ளிவிட முடியும், அதிலும் ஓர் ஆபத்து இருக்கிறது. கிள்ளப்பட்ட தலை கீழே விழுந்தால் பூமியே சுக்கு நூறாகிவிடும். அதனால் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் சிவபெருமானிடமே சென்று முறையிடுங்கள் என்று விஷ்ணு கூறினார். தேவர்கள் சிவபிரானிடம் சென்று முறையிட்டு அத்தலை கீழே விழுந்தால் பூமிக்கு நேரக்கூடிய விபத்தையும் தெரிவித்தார்கள். அதனை கேட்ட சிவபெருமான் பிரம்மதேவனின் கழுதை தலையை கிள்ளி எறிந்தாரா, அல்லது எவ்வாறு தேவர்களுக்கு இந்த சிக்கலிலிருந்து தப்பித்திட வழி காட்டினார் என்பதை அறிந்திட பிரம்ம புராணத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அனைவருக்கும் நன்றி.